ஸ்ரீ சாயி சத்குருவாணி சீரடி சாய்பாபாவின் அருள்வாக்கு அறுபது. இந்த மசூதியும் துவாரகா மாயியும் நம்மை பெற்றெடுத்த தாயாகும். இங்கு அபாரமான தயை, இரக்கம், கருணை, தர்மம், உதார குணம், சாந்தி முதலியன ஒவ்வொரு செங்கலிலும் உண்டு. இப்பிரதேசத்தில் உள்ள ஒவ்வொரு அணுவும் மற்றவர்களுக்கு சுயநலமின்றி உதவ வேண்டுமென்றே ஏங்குகிறது. இங்கு விந்தை என்னவென்பது தெரியுமா? நான் நீ என்ற இரட்டை பாவமே தென்படாது. எல்லாம் ஏகாத்ம பாவமே. இங்கு யார் வருகிறார்கள் என்று அல்லாஹ் எதிர்பார்த்து கொண்டிருப்பார். அப்படி வந்தவர்கள் நல்ல இதயத்தோடு வந்தாலும் தீய இதயத்தோடு வந்தாலும் அவர்களுக்கு உடனே சாந்தியை பிரசாதிக்கும்படி அல்லாஹ் கட்டளையிட்டுள்ளார். நான் அவரது சேவகன். அவரது கட்டளையை ஒரு கணமும் தாமதமின்றி நிறைவேற்றுவேன். நானும் கூட அவரது கட்டளைக்காக காத்திருப்பேன். அந்த அல்லாஹ்வுடன் நீண்ட காலமாக நான் நெருங்கிய உறவு கொண்டுள்ளேன். ஒரு நாளும் அவர் சலிப்படைவதையோ உதவி செய்யாமல் இருந்ததையோ நான் பார்த்ததில்லை. ஆகையால் இந்த துவாரகா மாயியை நம்முடைய பெற்ற தாய் என்று சொல்லுகிறோம். அந்த விசுவாசத்துடன் நீங்களும் இங்கு வாருங்கள். அந்த தாயின் நிழலை நாடியிருங்கள். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. ஜெய் சாய்ராம். ஜெய் குரு தேவதத்தா.